அன்புடையீர் வணக்கம். ராசி பலன்கள் வாழ்வியல் சேனல் சார்பாக ஆன்மீக சம்பந்தமா, அதாவது ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்யும் பக்தர்கள் ஆலயத்தில் வழிபாடு செய்த பின்னர் மூலஸ்தானத்தில் பகவானை வழிபட்ட பின்னர் பகவானோ அம்பாளோ விநாயக பெருமானோ எந்த சாமினாலும் சரி வழிபாடு செய்த பின்னால் பூசாரி கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை கண்ணை மூடிட்டு வாயில போட்டுறாதீங்க. நம்ம சாமிகிட்ட இருந்து தானே வருது, எல்லாம் சாமி பார்த்துக்கிடணும். சாமி பார்த்துக்கிடணும்னாலும் அது என்ன பொருள் தாராரு அதை நம்ம வாயில போடுறோங்கிறத வந்து பார்த்துட்டு போடுங்க. பிரசாதம் பொதுவாக சக்கரை பொங்கல் இதெல்லாம் தந்தாங்கன்னா பார்த்துட்டு சாப்பிட்ருங்க. இல்லாத பட்சத்தில் பூ வகைகள் தந்தால் பூவை கண்ணை மூடிட்டு சடக்குன்னு வாயில போட்டுறாதீங்க. போட்டால் அது பாய்சனாக மாறி உயிருக்கே வினை வைத்துவிடும். எப்படின்னா, கடந்த ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி பிரிட்டனில் நர்ஸாக பணிபுரிய வேலைவாய்ப்பு கிடைத்த பெண் 28ஆம் தேதி ஏர்போர்ட் போகிறாங்க. ஏர்போர்ட் போனவுடனே கொஞ்ச நேரத்தில் வாந்தி எடுத்து மயங்கி விழுந்துட்டாங்க. மயங்கி விழுந்தவுடனே ஆஸ்பத்திரி கொண்டு போகிறாங்க. ஆஸ்பத்திரியில் கொஞ்ச நேரத்தில் இறந்து விட்டாங்க. இறந்த பின்னர் போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட்டில் என்ன தெரியுதுன்னா, ஏதோ பூவை சாப்பிட்ருக்காங்க, அது பாய்சன் ஆகி மரணம் அடைஞ்சதாக செய்தி வந்திருக்கு. அதுக்கு பிறகு தான் வீட்டில் உள்ளவங்க யோசிச்சிருக்காங்க, இந்த பெண் கிளம்புறதுக்கு, ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னால் பிரசாதம் வாங்கி கொண்டு வீட்டில் யாரோ வச்சுருந்துருக்காங்க, வீட்டில் உள்ளவங்க தாயோ சகோதரனோ. அந்த பிரசாதத்தில் அரளிப்பூ இருந்திருக்கு. அந்த அரளிப்பும் பகவான்கிட்ட வச்சேதானு சொல்லி எடுத்து வாயில சவைச்சு மென்னுட்டாங்க. இந்த அரளிப்பு உள்ளே போய் பாய்சனாக மாறி அவங்களுக்கு யமனாக மாறிட்டு. அப்போ பகவானுக்கு நைவேத்தியம் செய்யப்பட்டதோ பகவானுடைய பாதத்திலிருந்து எடுத்து தரக்கூடிய எந்த பொருளோ கண்ணை மூடிட்டு வாயில போடுறதுக்கு பகவான் சொல்லலை. பகவான் அதுக்கு தான் நமக்கு வந்து பகுத்தறியக்கூடிய சிந்தனையை கொடுத்துருக்காரு. எல்லாத்தையும் செய்துட்டு பகவான் தலையில் வந்து பாரத்தை போட்டுறக்கூடாது. திருச்செந்தூருக்கு பாத யாத்திரை போகிறோம்னா உரமாக போயிட்டு ஓரமாக வரலாம். நடு ரோட்டில் நடு நிசியில் கண்ணை மூடிட்டு நடைபயணம் போகும்போது எதுவும் கார் அடிச்சுன்னா திருச்செந்தூர் முருகன் தான் காரணம்லாம் சொல்லக்கூடாது. ஆக நாம் பாதுகாப்பான பயணங்களை மேற்கொள்ளணும், பாதுகாப்பாக இருக்கணும், பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அப்படிங்கும்போது நீங்களும் கோயிலுக்கு சென்றீங்கன்னா பிரசாதம் தரும்போது எந்த பூ தந்தாலும் சடக்குன்னு வாயில போட்டு மென்று முழுங்கிறாதீங்க. அது பாய்சனாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த பாய்சனே யமனாக மாறும். மேலும் விபூதி, எல்லாருமே விபூதி எடுத்து டக்குன்னு வாயில போட்டுதாங்க. அந்த காலத்தில் விபூதியை வாயில போட்டாங்கன்னா அந்த காலத்தில் வந்து தூய சாணத்தினால செய்யக்கூடிய விபூதி அது. அதனால் அது உடலுக்கு எதுவும் செய்யாது, நோய் எதிர்ப்பு சக்தியை கூட கொடுக்கும்.
ஆனால் இப்போ உள்ள விபூதி வந்து பூரா கெமிக்கல் சேர்ந்தது. அதை வாயில போட்டால் கூட நாளடைவில் குடல்ல புற்றுநோய் கூட வரக்கூடிய வாய்ப்பு இருக்கதா விஞ்ஞானிகள் கூறுதாங்க. டெய்லி ஒருத்தர் கோயிலுக்கு போகிறாரு, கோயிலுக்கு போனோடனே பூசாரி பிரசாதம் கொடுக்கும்போது விபூதியை கொடுக்காரு. அந்த விபூதியை டெய்லி வாயில போட்டு முழுங்கினாருன்னா நாளடைவில் குடற் புற்றுநோய் கூட வரக்கூடிய வாய்ப்பு இருக்கதா கூறுதாங்க. எனவே கோயிலுக்கு போங்க, வழிபாடு செய்துங்க, முழு மனதோடு பகவானை வழிபாடு செய்யுங்க. முழு மனதோடு வழிபாடு செய்த பின்னர் இறைவனை வழிபாடு செய்துவிட்டு உண்ணக்கூடிய சாப்பிடக்கூடிய பிரசாதங்கள் தந்தால் அதையும் பார்த்து அதில் பூ எதுவும் இருக்கான்னு பார்த்துட்டு பைய ஆறமர உட்காந்து கோயிலில் சன்னிதானத்தில் உட்காந்து பார்த்து சாப்பிடுங்க. சடக்குன்னு வாயில் போட்டுறாதீங்க என்ன ஏதுன்னு. அதில் தான் அந்த அரளிப்பூ இதை மாதிரி விபூதிகள் குங்குமங்கள் உள்ளே போய் ஃபுட் பாய்சன் ஆகுறது, பாய்சன் ஆகி யமனாக மாறுவது. பின்னர் கோயிலுக்கு போனானா ஆள் காலி ஆயிட்டான்னு பேர் வரும். ஆக நம்ம பகவானுக்கும் கெட்ட பேரை உண்டாக்குறோம். எனவே தயவு செய்து கோயிலுக்கு போனீங்கன்னா பூசாரி தரக்கூடிய எந்த பொருள்னாலும் அதை பார்த்து ஆறமர கோயிலில் சன்னிதானத்தில் உட்காந்து என்ன பொருள்னா உணவு உண்ணக்கூடிய பொருளாக இருந்தால் சாப்பிடுங்க. பூ வகையோ விபூதி வகையோ வாயில போடாதீர்கள் என்று கூறுகிறேன். மேலும் எப்பொழுதும் பகவானுடைய வழிபாடு முழு ஆன்ம பலத்தோடு முழு விசுவாசத்தோடு வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு பகவானுடைய கருணைகள் கிடைக்கும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் எப்படி பண்ணணும்னா சப்ஸ்கிரைப்னு வரும், அதை ஒரு அமுக்கு. ரெண்டாவது பெல்ல ஒரு அமுக்கு, அப்புறம் ஆல் நோட்டிஃபிகேஷன் வரும், அதை ஒரு அமுக்கு அமுக்கணும். அவ்வளோதான். வாழ்க வளமுடன்.